ஒரு இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான உண்மையாக நடந்த கதை. அரசாங்க நிறுவனத்தில் பெற்றோர்கள் இருவரும் நல்ல உயர் அதிகாரிகள். அவங்க மேட்ரிமோனியல் ஆப்பில் தாயாரும் அந்த பொண்ணோட தாயாரும் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னு ஒரே அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ண இந்த கதையை சொல்கிறேன். Honeymoon is become a big failure. வணக்கம். GV Communication குழுமத்தின் சார்பாக மீண்டும் உங்களை மறக்க முடியாத குற்றங்கள் என்ற ஒரு நல்ல பதிவின் கீழே ஒரு விழிப்புணர்வு எண்டோடு முடிக்கிற ஒரு பதிவுன்றனால மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கின்றோம். இந்த முறை எஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான உண்மையாக நடந்த கதை. அதாவது ஒரு கணவன் மனைவி, அவருக்கு ஒரே குழந்தை. இதுதான் சின்ன பேக்ரவுண்ட் ஆஃப் the family. அதில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இருவரும் ஒரு நல்ல அரசாங்க நிறுவனத்தில் பெற்றோர்கள் இருவரும் நல்ல உயர் அதிகாரிகள். அவங்க மேட்ரிமோனியல் ஆப்பில் ஒரு பெண்ணை பார்க்குறாங்க. பார்த்துட்டு வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க. மேரேஜ் புரோக்கர்ஸ் எல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, நல்ல பெண்ணுன்னு சொல்லி கல்யாணம், ஒரே பையன் நல்ல பெண் அப்புறம் அமைஞ்சிட்டான்னு சொல்லி பண்ணுறாங்க. அதில் இன்னொரு இதில் ஒரு காமெடியான ஒரு சப்ஜெக்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த மேட்ரிமோனியல் ஆப்பை பார்த்த பிறகு தான் தெரியுது, இந்த பையனோட தாயாரும் அந்த பொண்ணோட தாயாரும் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னு, ஒரே நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்கன்னு. அப்போ வந்து ஓகே, ரொம்ப ஈஸியாக போச்சே, A knows the B, B knows the A அப்படின்ற ஒரு பாலிசியில் போய் கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணி பயங்கர விமர்சனம், விமர்சையாக கல்யாணம் நடந்திருக்கு. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. என்னுடைய காவல்துறை நண்பர்கள் எனக்கு சொன்ன அது பிறகு தான் தெரியும். இதில் நானும் அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ண இந்த கதையை சொல்கிறேன். இந்த பொண்ணு என்னது தேனிலவா, அந்த தேனிலவுன்ற ஹனிமூன் ட்ரிப்புக்கு ஃபாரின் போயிருக்காங்க. ஃபாரின் போனதுலேருந்து பெரிய பிரச்சனை அந்த பையனுக்கு. அந்த பையன் ஒரு நல்ல பையன். ஆக மொத்தம் honeymoon is become a big failure. இங்கே வந்தோன்னா இது என்னை பற்றி விசாரிக்க, இந்த பொண்ணு ஏதோ குற்றங்கள் சொல்ல ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, வரதட்சணை கொடுமை கேஸை போட்டாங்க. ரியல் ஸ்டோரின்னா இவங்க தான் நிறைய பெண் பையன் வீட்டில் தான் நிறையா போட்டு பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் வந்து எப்படி ரிஜிஸ்டர் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, வரதட்சணை கொடுமை பண்ணுறாங்க, என்னை வந்து அங்கே இடுப்பு, தொடை இந்த மாதிரி இடத்துல சூடு வைக்கிறாங்க, ரொம்ப பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மாமியாரையும் மாமனாரையும் போட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருது. அப்போது மகளிர் காவல் நிலையத்துக்கு இந்த வரதட்சணை கேஸை விசாரிக்கிற அதிகாரங்கள் இருந்தது. இப்போ இருக்கான்றதை நான் கடைசியில் சொல்கிறேன். அதை பண்ணுறாங்க. அப்போது ஒரு நாள், அந்த நாள் ஈவினிங் நானும் ஒரு சில காவல்துறை அதிகாரிகளும் சும்மா தேநீர் அருந்ததுக்காக ஒரு இடத்துல உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வருது. இந்த மாதிரி என் மேலே ஒரு வரதட்சணை கேஸ் கொடுத்துட்டாங்க, நான் இந்த மாதிரி பண்ணவே இல்லை அப்படின்னு. நாங்கள் உடனே ரொம்ப தெரிஞ்சவங்களாச்சேன்னு சொல்லி விரைந்து போய் இந்த காவல் நிலைய ஆய்வாளரிடம், பெண் ஆய்வாளரிடம் கேட்குறேன். அவருங்க சொல்கிறாங்க, இல்லை சார் இந்த பாப்பா சொல்கிறத பாருங்கள் சார்னா. அந்த பாப்பா ரொம்ப அழகாக, அதாவது சாவித்திரி அந்த மாதிரி பிரபல நடிகைகள்லாம் தோற்று போனோம், அந்த அளவுக்கு அழுகுது, அந்த அளவுக்கு இது பண்ணுது. அந்த பெண் வீட்டாரும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அதுக்கு எல்லாம் பண்ணுறாங்க. அப்போது நல்ல ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு ஐடியா சொன்னார். சார் இப்போ பிரச்சனை வந்து உண்மை கண்டுபிடிக்கணும்னா இவங்க சூடு வச்சுருக்காங்க அப்படின்றதானே, அப்போது பரவாயில்ல, அதனால் ஒன்றும் கவலைப்பட வேணாம், இந்த பொண்ணை மெடிக்கல் எக்ஸாமினேஷன் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி உடனே ஒரு மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு அதை வந்து சமன் பண்ணுறாங்க. இங்கேருந்து ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரி கொண்டு போய் பார்த்தா அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டே இல்லை. டாக்டர் தேடி தேடி பார்க்குறாரு, எங்கே பார்த்தாலும் பெண் மருத்துவர்கள் எங்கே பார்த்தாலும் தேடி பார்க்குறாங்க. நோ, அப்சல்யூட்லி நோ ஹார்ம், எந்த விதமான எக்ஸ்டர்னல் இன்ஜுரியே கிடையாது. என்னம்மான்னு கேட்டால் முழிக்குது. அப்புறம் அந்த பொண்ணு மேலேயே அந்த ஆய்வாளர், பெண் ஆய்வாளர் ரொம்ப நல்லவங்க அவங்க, இந்த மாதிரி பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு கேஸை போடுறாங்க. கேஸை போட்டோம்னா இம்மீடியட்டாக என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அங்கேயே கன்சர்ன் டைவர்ஸ் ஆகி அதுக்கப்புறம் கோர்ட்டில் போய் ரெகுலர் டைவர்ஸ் வாங்கிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு கேள்வி வரும், இப்போ அந்த பையன் எப்படி இருக்காரு அப்படின்னு. ஒரு அருமையான பெண்ணை பார்த்து ஒழுங்காக விசாரித்து பக்கத்து பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் விசாரித்து கல்யாணம் பண்ணி இன்றைக்கெல்லாம் ரொம்ப நல்லா வந்து இருக்கார். அவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. இப்போ வெளிநாட்டில் இருக்கார். இது ஒரு பெரிய யூரோப் கண்ட்ரியில் ரொம்ப அருமையாக வேலை செஞ்சிட்ருக்காரு. இதனுடைய பதிவு என்ன, இதனுடைய என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கலாம். இந்த மேட்ரிமோனியல் ஆப்பு திடீர்னு ஒருத்தரை பார்த்தோன்னா ஒரு அவசரமான ஒரு முடிவு இதெல்லாம் எடுக்காதீங்க. இது மாதிரி எடுத்தால் பாவம் பெற்றோர்கள் சந்தோஷமாக இருப்பீங்க கொஞ்ச நாளைக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு. அந்த பையன் பட்ட ஒரு டர்புலண்ட் டர்மாயில், மென்டல் டர்மாயில் ரொம்ப கஷ்டம். அன்றைக்கு மட்டும் நாங்கள் வரல அப்படின்னா ஒருவேளை அந்த ஆய்வாளர் வேறு மாதிரி ஒரு முடிவு எடுத்திருந்தாங்கன்னா, வரதட்சணை கேஸ் போட்டிருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அரசாங்க வேலையை இழந்திருப்பாங்க. FIR 24 ஹவர்ஸில் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் போய் தான் இது பண்ணணும். சரி, இன்றைக்கு என்ன நிலைமை? இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தெளிவாக சொல்லியிருக்காங்க, குடும்ப பிரச்சனை, வரதட்சணை பிரச்சனை, இந்த கேஸ் வந்து இது வந்து ஆர்டர் ஆஃப் the டே ஆயிடுச்சு.
சின்ன பிரச்சனையாக ஒன்றை மாமியார் மாமனாரை போட்டுரு, கேஸை போட்டுரு அப்படின்னு வந்துச்சு. இப்போ அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு கவுன்சிலிங் அனுப்பிச்சோன்னா அதை டிஆர்ஓ தான் விசாரிக்கணும், அது தெரிஞ்சுக்கங்க. அதனால் யாராவது இதை மாதிரி ஒரு எராட்டிக் பெண்கள் போய் ஒரு பொய் கேஸ் கொடுத்து அது வரதட்சணை கேஸாக மாற்றுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த சுப்ரீம் கோர்ட்டில் ஆர்டர் இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர்கிட்ட சொல்லி கூப்பிட்டு போயிட்டு இதை காவல் நிலையத்தை விசாரிக்கிறதுக்கு இவ்வளோ தான் பவரு, நீங்கள் டிஆர்ஓட்ட அனுப்புங்கன்னு சொல்லுங்கள். டிஆர்ஓ ஒழுங்காக விசாரிக்கிறாங்க. ஏன்னா டிஆர்ஓன்றது ஒரு சின்ன நீதிபதி மாதிரி. அவருக்கு வந்து அந்த ஒரு ஜுடிஷியல் பவர்ஸ் இருக்கனால அது உண்மைத்தன்மையை ஆராய்ந்து ரொம்ப உண்மையாக இருந்தால் மட்டும்தான் காவல்துறைக்கு பரிந்துரை பண்ணுவார், இவங்க மேலே கேஸ் போடுங்க அப்படின்னு. சும்மா சந்தேகப்பட்டு இந்த ஒரு பரிதாபமான விஷயத்துக்கெல்லாம் செய்ய முடியாது. காவல்துறைக்கு இது ஒரு ரிலீஃப். ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற பணியில் வந்து இந்த பணிச்சுமையில் வந்து டிஆர்ஓலாம் ஃப்ரீயாக விசாரித்து கவுன்சிலிங்கெல்லாம் அனுப்பிச்சு இது பண்ணுறாங்க. ஸோ இந்த பதிவை பார்த்த பிறகு நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் ஃபஸ்ட்டு மேட்ரிமோனியல், ரெண்டாவது எல்லாத்தையுமே ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சுக்கோங்க, நல்லா விசாரிச்சுங்க. இது நான் ஏதோ ஒரு பெண்ணை பற்றி குற்றம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. வரதட்சணைது பெண் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, ஆண்கள் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது அது ஒரு பெரிய கதை. அது மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா அந்த டக்குன்னு ஒரு ஆணை பார்த்து இவர் நல்லா இருக்கிறாரு, இவர் டாக்டரு, இவர் இன்ஜினியர்னு நினச்சி கல்யாணம் பண்ணாதீங்க. அதையும் நீங்கள் நல்லா விசாரிக்கணும். அந்த மாதிரி கேஸு ஊறப்பட்ட கேஸ் இருக்குது. என்ன அது வந்து சொல்லி மாளாது. சொல்லி மாளாதுன்னா அது ஒரு 25 பதிவு போடணும், அவ்வளோ கேஸ் இருக்குது. நீங்களே பேப்பரில் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ திருமணத்தை வந்து ஒரு பயங்கரமான குழப்பமான விஷயமா ஆக்கிறாதீங்க. அந்த மேட்ரிமோனியல் ஆப்பை நான் தவறே சொல்லலை. அதை பார்த்த பிறகு உங்களால் எவ்வளோ தீர ஆராய முடியுமோ ஆராய்ந்து பாருங்கள். அடுத்து வந்து அக்கம் பக்கம் எல்லாத்துலையும் விசாரிச்சுட்டு பாருங்கள். எதையோ ஒன்று பார்த்து டக்குன்னு இது பண்ணாதீங்க. எல்லாமே இன்றைக்கி போலியாக இருக்குது. அதனால் என்னுடைய தாழ்மையான அந்த மறக்க முடியாத குற்றங்கள் அப்படின்ற சப்ஜெக்டில் வந்து இதை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விழிப்புணர்வு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, நன்றி.